மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிவோர்ஸ்க்கு போகிறதுக்குலாம் காரணம் இதுதான். புரிதல் புரிதல் இல்லாத நிலை. மனம் இருந்தால் தானே, அதாவது மனம் புரிஞ்சுக்கிட்டா தானே மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ அந்த காதல், காமம் இதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு முன்னாடி அந்த அன்புன்ற ஒரு விஷயத்துல ரொம்ப இயங்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா விருச்சிக ராசி பெண் பிள்ளைகள். இவங்க இவங்க நினைச்சாங்கன்னா செவ்வாய் வந்து இங்க பாத்தீங்க அப்படின்னா இவங்களோட ஆட்சிதிபதியா இருக்காங்க. கரண்டியும் எடுப்பாங்க, அடிபடி சண்டையும் போடுவாங்க, சமையல்லையும் இவங்களுக்கு அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அவ்வளோ சூப்பராக சமைப்பாங்க. வேகம், இப்போதான் உள்ள போனா எப்படி வேலையை முடிச்சா அப்படின்னு நம்ம ஆச்சரியமா பார்ப்போம். ஃபட்டாஃபட் அப்படின்றது மாதிரி டக்குன்னு போவாங்க, டக்குன்னு வாமா மின்னல் அப்படின்றது மாதிரி அவ்வளோ அழகா வந்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு வேலையை பார்ப்பாங்க. அவ்வளோ சுறுசுறுப்பு இருக்கும். ஒரு விஷயத்தை இவங்க நம்பி ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்ஷன்ஸ் சூப்பராக முடிச்சு கொடுத்துருவாங்க. டைம் கீப் அப்புங்க, அடிச்சுக்கவே முடியாது. ஆன் டைம்னா ஆன் டைம், நீ எந்த நேரத்துக்கு வேணால் வந்துக்கோ, என்ன வேணால் பண்ணிக்கோ, நான் இப்படி தான் என்னோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நான் ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஒரு இடத்துக்கு வர சொல்கிறாங்க அப்படின்னா கால் மணி நேரம் முன்னாடி போய் வேணா உட்காரனே தவிர்த்து லேட்டாக போனேன்ற பேர் வரக்கூடாது. எனக்கு வந்து அந்த நேர்மை, அந்த என்ன ஒரு பஞ்சுவாலிட்டியை ஃபாலோ பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில பிறந்த பெண் பிள்ளைகள். இவங்களுடைய வளர்ப்பு அப்போ எப்படி இருக்குன்னு பாருங்களேன், இவங்களோட வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க, மிலிட்ரி ஆஃபீஸர் வீடு மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக பிள்ளைங்களையும் சரி கைட் பண்ணுவாங்க. இந்த டைம்னா இந்த டைம் சாப்பிடணும், இந்த டைம்னா இந்த டைம்.